மோடி அவர்கள் காலில் விழுந்து சரணாகதி அடைந்து திட்டத்தை மத்திய அரசாங்கத்தில் ஒப்படைத்து 65,000 கோடி வாங்கிட்டு தான் இன்னைக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. மாநில அரசு நிறைவேற்றி கிழிச்சிருச்சா? 4.5 லட்சம் கோடி கடன் வாங்குனீங்க, அதுல 65,000 கோடி மெட்ரோவுக்கு செலவு பண்ண யோகியதை இல்லை. என்னையா பண்ணீங்க கடனை வாங்கி?
ரயில்வே திட்டங்களுக்கான வந்து பணிகள் நடக்கவே இல்லை அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள்
ஆமா நடக்கல, ஆமா நடக்கல, ஏன் நடக்கல? நீ இடம் புடிச்சு தரலடா கேனக்கு இருக்கா? ஒரு எய்ம்ஸ் வந்தாதான் நீ காப்பாற்ற முடிய நிலைமையில தானே உன் மெடிக்கல் சிஸ்டத்தை வச்சிருக்க நீ. அதனால தானே எய்ம்ஸ் எய்ம்ஸ் போராடுற. எய்ம்ஸ் எப்ப வரும்? வருயா 2026ல வரும்னு சொல்லியிருக்கோம். 2026ல வரும். வந்துடுச்சுன்னா மு க ஸ்டாலின் மொட்டை அடிச்சு போயிடுவாரா? விக்க கழட்டி போட்டு போயிடுவாரா? எடப்பாடி சொல்றாருமா, நாங்கள் மீண்டும் புரட்சி தலைவர் ஆட்சியும் புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியும் தமிழகத்தில் மலரச் செய்வோம் சொல்றாரு. நீ ஏன் ஒப்பம் பேர் கலைஞர் ஆட்சியை மீண்டும் மலரச் செய்வோம் உன்னால செய்ய முடியல? நீங்கள் ஊழல் செய்து கோடி கோடியாக நேரு சம்பாதிக்கவில்லை என்பது உண்மை என்றால் அமலாக்கத்துறை கொடுத்த ஆவணங்களின் அடிப்படையில் ஒரு எஃப்ஐஆர் மட்டும் போடுங்க. ஆம்பளை இருந்தா போடுங்க. உங்க அமைச்சர் சேகர் பாபா வச்சுக்கிட்டு அழகர் கோயில்ல இப்ப ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குமா? இப்ப ஜட்ஜ்மெண்ட் வச்சிருக்கு. காரி உயர்நீதிமன்றம் அறநிலையத்துறை அமைச்சர் மீது உமிழ்ந்திருக்கிறது. முதல் நாள் படிக்கிறார் லாக்அப் டெத் சம்பந்தமா எடப்பாடி அவர்கள் கேள்வி கேட்டதற்காக ஸ்டாலின் எடப்பாடி கேள்வி கேட்டதற்கு பதில் சொல்றார் ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு காக்கா வலிப்பு இருந்தது, அவர் பொங்கல் வடை பூரி இட்லி பொங்கல்லாம் சாப்பிட்டாரு, அதனால அவர் வந்து மூச்சு திணறி இறந்து போயிட்டாரு அப்படின்னு அறிக்கை தாக்கல் பண்றாரு. அடுத்த நாள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது, கழுத்து நெரிக்கப்பட்ட அந்த பையன் கொலை செய்யப்பட்டான்னு ரிப்போர்ட் வந்துச்சு. அதையும் வெக்கங்கட்டு போய் இப்ப சட்டசபையில படிச்சார் முதலமைச்சர்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் பிரச்சார பிரிவின் மாநில செயலாளர் ஆக்டர் ரவி அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கமா.
உதயநிதி அவர்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இளைஞரணி மாநாடு விருதுநகர்ல நடந்தது சனிக்கிழமை. இதுல வந்து மோடி அவர்கள் வந்து அந்த பிள்ளை பிடிக்கிற கூட்டம் வந்து அப்ப அந்த திருவிழா நேரத்துல வந்துட்டு போகும் இல்லையா, அந்த மாதிரி வந்து மோடி அவர்கள் வந்துட்டு போறாரு எலெக்ஷன் டைம்ல. அதே மாதிரி வந்து இந்த பிட் பாக்கெட் கூட்டம் வந்து நம்ம வந்து அவங்கள வந்து தடுத்து நிறுத்துவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த கூட்டம் வந்து அப்பப்ப வந்து வெற்று கூச்சல் போடும் கூட்டம் தேர்தல் நேரத்துல வந்துட்டு வந்துட்டு போகும். மோடி அவர்களே நீங்க அங்கேயே இருங்க, தமிழகத்துக்கு மக்கள் எதிர்பார்க்கறது திமுக கூட்டணியை, திமுகவை தான் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
எதுக்காக
இல்ல புள்ள பிடிக்கிற கூட்டம்னா மோடி அவர்கள் வந்து
எதுக்காக நீங்க பொம்பளை பிடிக்கிற கூட்டம், ஞானசேகரனை வச்சு அண்ணா யூனிவர்சிட்டியில பொம்பளைங்களை தூக்குன கூட்டம், அரக்கோணத்துல உங்க இளைஞரணி நிர்வாகியை வச்சு பொம்பளைங்களை பிடிக்கிற கூட்டம், அந்த பொம்பளைங்களை நாசமாக்கின கூட்டம், அந்த பொம்பளைங்களை கட்சி தலைவர்களுக்கு விருந்து வச்ச கூட்டம். நீங்க ஏன் தலைவனை வந்து புள்ள பிடிக்கிறவங்கிறீங்க? அவர் உலக தலைவன்டா, அவர் ஒரு மாசத்துல 10 உலக நாடுகளுக்கு போறாரு, இந்தியாவில் இருக்கிற 28 மாநிலத்துக்கும் போறாரு, தேர்தல் நடந்தாலும் தேர்தல் நடக்காட்டி எல்லா மாநிலத்துக்கும் போறாரு, வந்துகிட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காரு. நீ வச்சிருந்த ஒரு பொம்மை பிரதம மந்திரி 2004ல இருந்து 2014 வரைக்கும் எத்தனை தடவை தமிழ்நாட்டுக்கு வந்தாரு? தமிழ் மொழிக்கு என்ன பண்ணாரு? தமிழனுக்கு என்ன பண்ணாரு? அந்த 10 வருஷத்துல மொத்த ரயில்வே பட்ஜெட்டுக்கு ஒதுக்குனது 1000 கோடி கூட கிடையாது. இந்த ஒரு பட்ஜெட்ல மட்டும் 7000 சுச்சம் கோடி ஒதுக்கி இருக்காரு நரேந்திர மோடி அவர்கள். 7 ரயில் திட்டங்கள் அறிவிக்கிறாங்க, 2 ரயில் திட்டம் தமிழ்நாட்டுக்கு.
ஆனா இப்ப கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா நியூஸ்ல போயிட்டு இருக்கு, ரயில்வே திட்டங்களுக்கான வந்து பணிகள் நடக்கவே இல்லை அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள்
ஆமா நடக்கல, ஆமா நடக்கல, ஏன் நடக்கல? நீ இடம் புடிச்சு தரலடா கேனக்கு இருக்கா?
100% வந்து இடத்தை ஒதுக்கி இருக்கிறது தமிழக அரசு இப்ப ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
எங்க ஒதுக்கி இருக்கு? பாராளுமன்றத்திற்கு ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வின் சொல்லியிருக்காரு, நீங்க இடத்தை புடிச்சு கொடுங்கப்பா, எங்க ப்ராஜெக்டை நிறைவேற்றணும்னு. பெங்களூர் டு சென்னைக்கு விரைவு சாலை ஒண்ணு போட்டிருக்கிறாங்க.
ஆமா,
பெங்களூர்ல இருந்து ஓசூர் வரைக்கும் போட்டாச்சு. இந்த அந்த தமிழ்நாட்டு பார்டர்ல இன்னும் போடல, அதுக்கு இடம் புடிச்சு கொடுக்கல. இடத்தை ஆக்கிரமிப்பு தர வேண்டியது நான் மாநில அரசோட பொறுப்பு தானே, ஏன் செய்யல நீங்க? யாரை பார்த்து புள்ள பிடிக்கிறவங்க மு க ஸ்டாலின்?
இவரு 100% சொல்றாரு, அவரு அஸ்வின் சார் வந்து 24%ன்னு சொல்றாங்க. எது உண்மை?
இவங்க இடம் பிடிச்சி தரலமா? திமுக காரன் பேசுறதெல்லாம் பொய் தானே பேசுவான். திமுக காரன் என்னைக்காச்சும் உண்மை பேசியிருக்கானா? கலைஞர் கருணாநிதி காலத்துல இருந்து இப்ப உதயநிதி காலம் வரைக்கும், நாளைக்கு இன்பநிதி காலம் வரைக்கும் வந்தாலும் அவங்க உண்மையை பேசிட்டாலே அது உலக அதிசயம். பொய்யாதானே பேசுவானுங்க, பொய்யாதானே எல்லாத்தையும் முன்னெடுத்து போவானுவோம். அதுக்கு இந்த மக்கள்கிட்ட வர்ணஜாலம் பூசி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பானுவோம். அதுக்கு இந்த மானங்கட்ட மீடியாக்களும் துணை போகுது. நீயும் ஒப்பனதான் புள்ள பிடிக்கிற கூட்டம். நீட் தேர்வை நாங்க வந்தா ரத்து செஞ்சிருவோம்னு சொல்லி நீ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 20 பேர் நீட் தேர்வுக்காக செத்து போயிருக்கான். 20 பேரை கொலை பண்ண பாவிங்க நீங்க. கரூர்ல வேண்டுமென்றே திட்டமிட்டு நீங்க கிட்டத்தட்ட 10 9 குழந்தைகள் சாவதற்கு காரணமாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. யாரை பார்த்து புள்ள பிடிக்கிறங்கிறீங்க? ஒரு காரு வாங்கினிய, ஹம்மர் காரு, அது இன்னைக்கு வரைக்கும் நீ டாக்ஸ் கட்டிருக்கியா? வாங்கின காருக்கு டாக்ஸ் கட்ட யோகியதை இல்ல. உங்க அப்பன் போய் ரோல்ஸ் ராய் காரை ஓட்டி பாக்குறாரு,
ரேஞ்ச் ரோவர் காரு
ரேஞ்ச் ரோவர் காரை ஓட்டி பாக்குறாராம். வாங்கின காருக்கு உன் மோன வரி கட்ட சொல்லியா? ஹம்மர் காருக்கு பஸ் வரி கட்ட சொல்லுங்க. எல்லாத்திலையும் திருட்டுத்தனம், எல்லாத்திலையும் அயோக்கியத்தனம், எல்லாத்திலையும் பொய் புரட்டு வாதம்.
9 கோடி ரூபா போட்டு கார் வாங்குறவங்க வந்து அதெல்லாம் வந்து செய்ய மாட்டாங்களா சார்? நீங்க எப்படி வந்து டாக்ஸ்?
கேஸே இருக்குமா? கேஸே இருக்கு. நீ வரி கட்டாம கம்மர்கார ஒப்படைச்சிருக்காரு அவரு. இவனோட குடும்பமே திருட்டு குடும்பமா? இவனோட கலாச்சாரமே திருட்டு கலாச்சாரமா? எப்படியாச்சும் பணம் சம்பாதிக்கணும், சம்பாதிச்ச காசை வச்சு கொள்ளையடிக்கணும்.
ஆனா உதயநிதி சொன்னாரே வந்து, நாங்க வந்து ஊழல் உங்க மேல இருக்கிற ஊழலை நான் வந்து ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், மெடிக்கல் காலேஜா இருக்கட்டும், மாநகராட்சியா இருக்கட்டும், நீங்க உங்க மேல இருக்கக்கூடிய இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை நாங்க சரி செய்யறோம் அப்படின்னு திமுக அரசு கிட்ட வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து கெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் வந்து மேடையில சொல்லியிருக்காரு.
இவர் பெரிய ஆளு, வாயில கண்ணாப்னாலும் வருது பாண்டியாச்சு கிளம்பிட்டாரு. ஏவா, நாங்க ஏன் கெஞ்சணும்? உனக்கு வேணா நீ தான் கெஞ்சணும். மெட்ரோ திட்டம் வந்து சென்னை 2 பேஸ் 7 பேஸ் மெட்ரோ திட்டத்தை மாநில அரசாங்கத்தின் திட்டம், மாநில அரசாங்கம் செஞ்சு முடிப்போம்னு சொல்லி திரும்ப மோடி காலில் விழுந்தானே 65,000 கோடி வாங்கிட்டு வந்திருக்கீங்க. மோடி அவர்கள் காலில் விழுந்து சரணாகதி அடைந்து திட்டத்தை மத்திய அரசாங்கத்தை ஒப்படைத்து 65,000 கோடி வாங்கிட்டு தான் இன்னைக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. மாநில அரசு நிறைவேற்றி கிழிச்சிருச்சா? 4.5 லட்சம் கோடி கடன் வாங்குனீங்க, அதுல 65,000 கோடி மெட்ரோவுக்கு செலவு பண்ண யோக்கியதை இல்லை. என்னையா பண்ணீங்க கடனை வாங்கி? மருத்துவமனை ஊழல்கள், யார் மருத்துவமனை? நாங்க மருத்துவமனை சொன்னோம், எய்ம்ஸ் கொண்டு வந்தோம், கட்டிட்டு இருக்கோம். ப்ரொஃபசர் சீனிவாசன் நேரா போய் அந்த இடத்த பார்த்து அந்த இன்ஜினியரோட பேசி வீடியோ வெளியிட்டாரு. இப்ப வைரல் ஆகி போயிட்டு இருக்குல்ல.
ஆமா, இப்ப திறக்கிறதுக்கு மோடி அவர்கள் வராருன்னு சொல்லி.
ஒரு எய்ம்ஸ் வந்தாதான் நீ காப்பாற்ற முடிய நிலைமையில தானே மெடிக்கல் சிஸ்டத்தை வச்சிருக்க நீனு. அதனால தானே எய்ம்ஸ் எய்ம்ஸ் போராடுற. எய்ம்ஸ் எப்ப வரும்? வருயா 2026 வரும்னு சொல்லியிருக்கோம். 2026 வரும். வந்துடுச்சுன்னா மு க ஸ்டாலின் மொட்டை அடிச்சு போயிடுவாரா? விக்க கழட்டி போட்டு போயிடுவாரா?
சார், அவர் தான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. இந்த 10 தோல்வி பழனிசாமியும் மொத்த தோல்வி மோடியும் தலைகீழா நின்னாலும் தமிழகத்தை வந்து உங்களுக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இங்க பாருங்க, மோடியும் எடப்பாடி அவர்களும் ஒரு மிகப்பெரிய கூட்டணியை அமைச்சிருக்கிறாங்க. தோல்வி திமுகவுக்கு உறுதியாயிடுச்சு. 2021 இவங்க வாங்கின ஓட்டு 46%, கரெக்டுங்களா? 46% ஓட்டை வாங்கி தான் ஜெயிச்சாங்க. இன்னைக்கு அந்த ஓட்டு வங்கி இல்லை. நீங்க வாங்கின சிறுபான்மையர் ஓட்டுல சரிக்கு சமமா விஜய் கொஞ்சம் பிரிச்சுட்டு போயிடுவார். பிரிச்சுட்டாரு. விடுதலை சிறுத்தைகளோட பேஸ் ஓட்டை பிரிச்சுட்டாரு. சோ உங்க கட்சிக்கு மிகப்பெரிய ஓட்டிழப்பு திமுக கூட்டணிக்கு ஏற்படும் என்பது உளவுத்துறை மூலமாகவும் பெண் நிறுவனத்தின் மூலமாகவும் இந்த கொள்ளை கூட்ட கும்பலுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப அதை மடைமாற்றுவதற்காக இப்படிப்பட்ட வேலைகளை செய்வார்கள். 10 தோல்வி பழனிசாமி, உங்க ஒப்ப எத்தனை தோல்வி? எம்ஜிஆர் அவர்கள் உயிருடன் இருந்தவரை 14 ஆண்டுகள் உங்க அப்பாவால பதவிக்கு வர முடிஞ்சுதா? தேர்தலை வெற்றி அடைய முடிஞ்சுதா? ஒரு தேர்தல் இருந்து அடுத்த தேர்தல் நடக்கிறப்ப ஹைக்கு நடந்துச்சா? டிப்ரெஷன் நடந்துச்சா? முதல் தேர்தலில் 40 சீட்டுனா அடுத்த தேர்தலில் 30 சீட்டு, அதுக்கு அடுத்த தேர்தலில் 25 சீட்டு, இப்படிதான் உங்க அப்பா ஜெயிச்சாரு. அப்ப 100 தோல்வி கருணாநிதினு சொல்லாமா?
ஆனா மொத்த தோல்வி மோடின்னு சொல்லியிருக்காரு.
நீங்க வந்து செயல் தலைவராக இருந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா மாட்ட 10 வருஷம் தோத்து போனீங்களே, 0 MP வச்சிருந்தீங்களே.
உங்க அப்பா இழுத்துக்க பிடிச்சிருக்கான துறைமுக தொகுதியில ஜெயிச்சாரு, அதெல்லாம் தோல்வி இல்லையா? தேர்தல் அரசியலில் வெற்றியும் தோல்வியும் சகஜம். அறிஞர் அண்ணாவே தோல்வியை தழுவியிருக்கிறார். இவங்க 67 ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தல் அறிஞர் அண்ணா போட்டி போடல, பாராளுமன்ற தேர்தல் தான் போட்டியிட்டார். ஏன்னா நம்ம தோத்துருவோங்கிற பயம் இருந்துச்சு அவருக்கு, ஜெயிக்குங்கிற நம்பிக்கை இல்லை. இருந்தும் காங்கிரஸ் செய்த அட்டூழிய அரசியலின் காரணமாக அன்று ஜெயிச்சு வந்தாங்க. அன்றிலிருந்து இன்று வரை நீங்கள் செஞ்சது என்ன? கொள்ளையடித்ததை தவிர, உங்க குடும்ப முன்னேற்றத்தை தவிர, உங்க குடும்ப உறுப்பினர்கள் கிளை அமைப்புகள் எல்லாம் முன்னே கொள்ளையடிச்சு காசு சம்பாரிச்சதை விட, உங்க குறுநில மன்னர்கள் கோடி கோடியாக கொள்ளையடித்ததை தவிர, இந்த தமிழகத்துக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் நீங்க செய்த சாதனை என்ன? நீங்க என்ன செஞ்சீங்க? எடப்பாடி சொல்றாருமா, நாங்கள் மீண்டும் புரட்சி தலைவர் ஆட்சியும் புரட்சி தலைவி அம்மாவின் ஆட்சியும் தமிழகத்தில் மலரச் செய்வோம் சொல்றார். நீ ஏன் உங்க ஒப்பம் பேர் கலைஞர் ஆட்சியை மீண்டும் மலரச் செய்வோம்னு உன்னால செய்ய முடியல? மு க ஸ்டாலின் என்ன சொல்லணும்? உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்லணும்? நாங்கள் மீண்டும் கலைஞர் ஆட்சியை நிறுவுவதற்கு எங்களை வாக்கு போடுங்கன்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? கலைஞர் பேரை சொல்லி ஓட்டு கேட்டா நீங்க தோத்துறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா கலைஞர் மேல ஒரு வெறுப்பு இருக்கு கருணாநிதி மேல. கருணாநிதி ஆட்சியை திரும்ப அமைப்போம்னு சொல்ல சொல்லுங்க இந்த திமுக காரணையாச்சும். மீண்டும் நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், ஸ்டாலின் ஆட்சி 2.0 சொல்றீங்களே, ஏன் கருணாநிதி ஆட்சி சொல்ல மாட்டேங்கிறீங்க? இந்த தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை தழுவப் போகிறது திராவிட முன்னேற்ற கழகம்.
ஆனா
அதன் உண்மை நிலை என்னவென்று திரு மு க ஸ்டாலினுக்கு தெரிந்து விட்டது. தெரிந்ததன் காரணமாக வாய்க்கு வந்ததையெல்லாம் அநாகரிகமாக ஒரு முதலமைச்சரின் இந்த மாண்பை மீறி பிரதமரை கண்டமேனிக்கு விமர்சிக்கக்கூடிய, எதிர்கட்சி தலைவரை கண்ட வார்த்தைகளை சொல்லி விமர்சிக்கக்கூடிய நீங்கள் 2026 அப்புறம் 10 தோல்வி அல்ல, 16,000 தோல்வியை தழுவப் போகிறீர்கள்.
நேரு சொல்லியிருக்காரு.
திராவிட முன்னேற்ற கழகத்தை அதன் வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவதற்கான அஜெண்டாவை நாங்கள் எடுத்து விட்டோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து ஒழிப்பதே பிஜேபியுடைய முதல் முக்கிய கடமையாக இருக்கும். அதற்காக களத்தில் இறங்கி நாங்கள் பணியாற்றுவோம். 46% வாங்கி ஓட்டு வாங்கி ஜெயிச்சிங்க. இன்னைக்கு உங்க ஓட்டு 5-7% ஓட்டு வெளியே போயிடுச்சு. டிடிவி வெளியே இருந்தார், 3% ஓட்டு வாங்கினார். டிடிவி உள்ள வந்திருக்கார். எங்க ஓட்டு 31ல இருந்து 42 ஆயிடுச்சு. உங்க ஓட்டு 46ல இருந்து 40% ஆயிப்போச்சு. நாங்க தான் ஜெயிப்போம், எழுதி வச்சீங்க. அதிமுக பாஜக கூட்டணி மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலில் பதிவு செய்யும். அப்பொழுது உதயநிதி ஸ்டாலினும் மு க ஸ்டாலினும் இந்த நாட்டை விட்டு வெளிநடப்பு செய்வார்களா?
இல்ல சார், நேரு சொன்னாரு கருணாநிதி ஆட்சியை விட ஸ்டாலின் ஆட்சி வந்து சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா நாங்க இந்த நேரு வந்து கருணாநிதியோட கூட இருந்தவர் நான், ஆனா அவருடைய ஆட்சியை விட இது ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்குன்னு பாராட்டி இருக்காரு.
அப்படி சொன்னாதான் அவருக்கு சீட்டு கிடைக்கும். இந்த மாட்டிருக்காருல்ல, 3 தடவை பெட்டிஷன் கொடுத்தாங்க அமலாக்கத்துறை டிஜிபிக்கு.
ஆமா.
3 கடிதம் எழுதியிருக்காங்க, எல்லாமே 200 250 பக்கம் ஆவணத்தோட இப்படி எல்லாம் ஊழல் பண்ணிருக்காருன்னு. அதுக்கு எஃப்ஐஆர் போடாம காப்பாத்துறாருல மு க ஸ்டாலின். நேரு அப்படிதான் பேசுவாரு. கொள்ளை கூட்ட கும்பல் தலைவன் நேரு, அடிச்சு கோடி கோடியா சம்பாரிச்சு வச்சிருக்காரு. எஃப்ஐஆர் போட்டா இடி உள்ள வந்துரும். அதுக்காக நான் எஃப்ஐஆர் போடாம காப்பாத்திட்டு இருக்காரு மு க ஸ்டாலின். அவரு தானே காவல்துறைக்கு அமைச்சரு.
அவர் சொல்லிதான் நாங்க பூர்வாங்க விசாரணை செய்து கொண்டிருக்கோம், கோர்ட்ல போய் பொய் சொல்லிட்டு இருக்கீங்க. நேரு ஆண்மகனாக இருந்தால், ஸ்டாலின் ஆண்மகனாக இருந்தால், ஸ்டாலின் நேர்மையானவனாக இருந்தால், உதயநிதி ஸ்டாலின் நேர்மையின் உருவமாக இருந்தால், உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால், நீதி இருந்தால், நீதி வெல்லும் என்ற நம்பிக்கை இருந்தால், நீங்கள் ஊழல் செய்து கோடி கோடியாக நேரு சம்பாதிக்கவில்லை என்பது உண்மை என்றால், அமலாக்கத்துறை கொடுத்த ஆவணங்களின் அடிப்படையில் ஒரு எஃப்ஐஆர் மட்டும் போடுங்கய்யா. ஆம்பளை இருந்தா போடுங்கய்யா, உப்பு போட்டு சோறு தகுந்தா இருந்தா போடுங்கய்யா. அப்ப நேரு பேச மாட்டார். எஃப்ஐஆர் போட்டாங்க, இந்த ஆட்சியில நேரு மேல எஃப்ஐஆர் போட்டுட்டாங்கன்னால் நேரு வந்து ஸ்டாலின் மோசமான தலைவர்னு பேசுவார். கருணாநிதி தான் உன்னை எம்எல்ஏ ஆக்குனாரு, கருணாநிதி தான் உன்னை மாவட்ட செயலாளர் ஆக்குனாரு, கருணாநிதியால தான் நீ வந்து தமிழகம் அறிந்த ஒரு தலைவனா உருவான. அவர் ஆட்சி கேவலம், மு க ஸ்டாலின் ஆட்சி பிரமாதமா இருக்குங்கிறிய, எதை வச்சு சொல்ற?
கருணாநிதி.
அண்ணா பல்கலைக்கழகத்துல பொண்ணை கையை பிடிச்சி உங்க கட்சிக்காரன் இழுத்து நாசம் பண்ணானே, அதுதான் சாதனையா? அஜித்குமார் என்கின்ற பையனை அடிச்சே கொன்னாங்களே பொய் வழக்கு போட்டு, அதுதான் சாதனையா? அரக்கோணத்துல வந்து ஒரு இளைஞரணி பொறுப்பாளர் ஒருத்தன் அங்க இருக்கிற கல்லூரி பெண்களுக்கெல்லாம் வலை வீசி அவர்களை தன்வயப்படுத்தி உன் கட்சிக்காரங்க விருந்து வச்சான, அதுதான் ஸ்டாலின் ஆட்சியின் சாதனையா? திருவண்ணாமலையில காவல்துறையை சேர்ந்த 2 பேர் அம்மாவுக்கு முன்னாடி பொண்ணை கற்பழித்து நாசப்படுத்தினார்களே, அப்படிப்பட்ட நிர்வாகத்தை செய்யக்கூடிய ஸ்டாலின் தான் சிறப்பான நிர்வாகத்தை செய்யறாரா? ஏர் ஷோ நடந்தப்ப 5 பேர் சாவுக்கு காரணமாக இருந்த ஒரு ஆட்சியை நடத்தினார், அதுதான் உனக்கு சாதனையா? கருணாநிதியை விட பெரிய சாதனையா? எது உனக்கு பெரிய சாதனை? பட்டியல் போடுவோம், பேசுவோம். ஆம்பளையா இருந்தா நேரு விவாதத்துக்கு எங்க தலைவர்களோட வேணாம், நேருட்டு இருக்கிற யாரை வேணாலும் அனுப்ப சொல்லுங்க, என்னோட வர சொல்லுங்க, ஸ்டாலின் அரசு செய்த சாதனையை பட்டியல் போடுவோம். 60 மடங்கு ஈபி கட்டணம் உயர்ந்து போச்சு, 80 மடங்கு பால் கட்டணம் உயர்ந்து போச்சு, நான் பஸ் கட்டணம் உயர்ந்து போச்சு. எதிரா சாதனை? எதிரா சாதனை? கடன் மட்டுமே 100% உயர்ந்திருக்கு தமிழ்நாட்டுக்கு, அது சாதனையா? 100% கடனை வாங்கி என்னென்ன மூலதன முதலீடு பண்ணீங்க? மூலதன முதலீடுனா மூலதனம் தமிழ்நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய மூலதனம் எப்படி இன்க்ரீஸ் ஆயிருக்கு சொல்ல முடியுமா உங்களால? உன் அமைச்சர், உன் நிதியமைச்சர், உன் அமைச்சரோட நிதியமைச்சரா இருந்தவன் மாப்பிளையும் மருமகனும் சேர்ந்து சபரீசனும் உதயநிதி ஸ்டாலின் சேர்ந்து 30,000 கோடி ஆட்டையை போட்டிருக்கான்னு 3 வருஷத்துக்கு முன்னாடி பேசினாரு. அது பொய்யாக இருந்திருந்தால் அந்த வீடியோ வெளியிட்ட திரு அண்ணாமலை மீது நீங்க நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. அதுதான் ஸ்டாலின் அரசாங்கத்துடைய சாதனையா? ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தொடர்புடைய ஒருத்தரை திருட்டுத்தனமா கொண்டு போய் என்கவுண்டர் பண்ணீங்களே, அதுதான் உங்க சாதனையா? ஆம்ஸ்ட்ராங் வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்கணும்னு சொன்னாக்கா நீங்க போய் தடுத்து நிறுத்துறீங்களே, அதுதான் ஸ்டாலின் அரசோட சாதனையா? 7 வயது சிறுமியை ஒரு வாரம் வச்சு ஒருத்தர் கற்பழிச்சு நாசம் பண்ணியிருக்கான். சிபிஐக்கு உத்தரவு போட்டாக்கா வக்கீலுக்கு 50 லட்சம் ரூபாய் ஃபீஸ் கொடுத்து அதுக்கு சிபிஐ விசாரணை தடை வாங்கிட்டு வந்தீங்களே, அதுதான் ஸ்டாலின் அரசாங்கத்தோட சாதனையா?
நாங்க திருநெல்வேலியில தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது சிறுநீரை கழித்து அசிங்கப்படுத்தி அடிச்சு அட்டூழியம் பண்ணாங்களே, அதுதான் ஸ்டாலின் அரசோட சாதனையா? வேங்க வயல்ல பட்டியலின மக்கள் குடிக்கக்கூடிய தண்ணியில மலத்தை கலந்தாங்களே, அதுதான் ஸ்டாலின் அரசோட சாதனையா? எதுதான் ஸ்டாலின் அரசோட சாதனை? என்னடா கிழிச்சார் அவரு? ஒரு ஒரு மெட்ரோ ரயில் திட்டம் வேணும் என்று கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் ஒழுங்கான ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கூட கொடுக்க யோக்கியதை இல்லாத அரசாங்கம் நடத்துறாரு, அதுதான் ஸ்டாலின் அரசாங்கோட சாதனையா? 4.5 ஆண்டுகள் திரு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில 11 அரசு மருத்துவக் கல்லூரியில வாங்கிட்டு வந்தாரு, அது சாதனைடா. நீங்க எத்தனை மருத்துவக் கல்லூரியில வாங்கிட்டு வந்தீங்க? நீங்க எத்தனை மருத்துவக் கல்லூரி வாங்கிட்டு வந்தீங்க இந்த 5 வருஷத்துல? பிரைவேட் மருத்துவக் கல்லூரி எவ்வளவு வாங்கிட்டு வந்தீங்க? கவர்மெண்ட் மருத்துவக் கல்லூரி எவ்வளவு வாங்கிட்டு வந்தீங்க? ஏன் செய்யல? ஏன் துப்பு இல்லை உங்களுக்கு? ஏன் திராணி இல்ல? ஆளும் அரசாங்கம் அதை செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஒரு மருத்துவக் கல்லூரி இந்த 5 வருஷத்துல ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரி வாங்கிட்டு வந்த துப்பு இருக்கா? எடப்பாடி சாமி எய்ம்ஸ் வாங்கிட்டு வந்தார். எடப்பாடி சாமி 11 மருத்துவக் கல்லூரியை வாங்கிட்டு வந்தார். காவிரியை சுத்தம் செய்வதற்காக கிட்டத்தட்ட 16,000 கோடி வாங்கிட்டு வந்தார். இவங்க ஆட்சிக்கு வந்த 16,000 கோடி முடக்கி போட்டு வச்சுட்டு காவிரியை சுத்தப்படுத்த எந்த வேலையும் பண்ணல. இதுவான ஸ்டாலின் அரசாங்கத்தோட சாதனை. துரைமுருகன் 40,000 கோடி மணல்ல சம்பாதிச்சிருக்காரு. வேலை வாங்கி தரேன்னு ஒரு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரு. டிரான்ஸ்பருக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லியும் அப்பாயின்மெண்ட் போடுறேன்னு சொல்லிட்டு 1000 கோடி நேரு ஊழல் பண்ணி வச்சிருக்காரு. டாஸ்மார்க் வச்சு 1 லட்சம் கோடி சம்பாதிச்சு வச்சிருக்கீங்க. இதெல்லாம் சாதனையா?
நிச்சயமா.
இந்த சாதனையெல்லாம் சொல்றாரு கருணாநிதியை விட மிகப்பெரிய சாதனை KNR. பொக்கி பசங்கமா, திருட்டு பசங்கமா. இந்த தோல்வி என்பது அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டது. எடப்பாடி தலைமையிலான ஆட்சி அமைந்ததும் கருணாநிதி பெயர்ல கட்டப்பட்ட அத்தனை கட்டிடங்களுக்கும் பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். அதை தவிர இந்த நாட்டில் நீங்க என்னடா பண்ணீங்க? பணத்தை வாங்கி பணத்தை வாங்கி ஹாஸ்பிட்டல் கட்டுறானு, கருணாநிதி பேர்ல ஹாஸ்பிட்டல். அந்த ஹாஸ்பிட்டல்ல எந்த நர்ஸும் வேலைக்கு இல்ல, டாக்டருங்க வேலைக்கு இல்ல, மருந்து மாத்திரை இல்ல, அங்க வேலை செய்யற சொற்ப மருத்துவ பணியாளருக்கு சம்பளம் கூட போடல. கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை கட்டணம் தான் கட்டுறீங்க. உங்க அமைச்சர் சேகர் பாபா வச்சுக்கிட்டு அழகர் கோயில்ல இப்ப ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்குமா?
ஆமா.
இப்ப ஜட்ஜ்மெண்ட் வச்சிருக்கு. காரி உயர்நீதிமன்றம் அறநிலையத்துறை அமைச்சர் மீது உமிழ்ந்து இருக்கிறது. இதுதான் கருணாநிதியோட சிறப்பான ஆட்சியா? கருணாநிதி ஆட்சியோட ஸ்டாலின் ஆட்சி சிறப்புன்றார KNR. இப்படி கோயில் சொத்தை ஆட்டை போட்டு கோயில் சொத்தை திருடித்தீங்கிறதா சாதனையா? சமீபத்தில் நானும் எங்க மாநில தலைவர் டிஎஸ்பியும் அரியலூர் மாவட்ட தலைவர் பரமேஸ்வரி அக்காவுடைய அழைப்பின் பேரில் அரியலூர் போயிருந்தோம். 500 ஆண்டுகள் பழமையான கோயிலுமா, ஒரு சிவன் கோயில் சிதிலம் அடைஞ்சு கிடக்கு. அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. அதுக்கு ஒரு ஈவோவும் இருக்கான்.
கட்டுப்பாட்டுல அங்க பூஜை செய்ய ஐயர் கிடையாது, கரண்ட் பில்லு கட்ட அரசாங்கம் பணம் தரது கிடையாது.
ம்.
ஒரு தனிநபர் கரண்ட் பில்லு கட்டுறாரு, பூஜை செய்ய ஐயர் கூட கிடையாது. அங்க 1000 கோடி ரூபாய் மதிப்பு மிக்க ஒரு மரகத லிங்கம் இருந்துச்சு. ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்துல பேசுறாரு, இது போல பழமையான சிவன் கோயில் இளையூர் கிராமத்துல இருக்கு, அந்த அந்த கோவிலுக்குள்ள ஒரு மரகத லிங்கம் இருக்குது, அதை பாதுகாக்கணும், அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும்னு பேசுறாரு. பேசின ஒரு வாரத்துல மரகத திருடிட்டு போயிட்டானுவோ.
இவங்க தான் 4000 கோயில்களுக்கு வந்து
4000 கோயில் எந்த கோயிலுக்கு நீ கும்பாபிஷேகம் பண்ண? இளையூர் கோயில்ல, சிவன் கோயில்ல இருக்கிற கோயில, காசி விஸ்வநாதர் கோயில், அந்த கோயிலுக்கு நீ கும்பாபிஷேகம் பண்ணியா? பழனிக்கு பண்ணுவேன், திருச்செந்தூருக்கு பண்ணுவேன், ஸ்ரீரங்கத்துக்கு பண்ணுவேன், மதுரைக்கு பண்ணுவேன், திருவண்ணாமலைக்கு பண்ணுவேன். இப்படி சிதிலமடைஞ்ச கோயில் உன் கண்ணுக்கு தெரியல. இது சாதனையா அந்த கே என் நேரு அவர்களே? இது சாதனையா? அந்த கோயில்ல மரங்கள் நீங்க காணா போயிடுச்சு. இன்னும் போலீசார் எந்த நடவடிக்கை எடுக்கல, எந்த நடவடிக்கை எடுக்கல. 1000 கோடி ரூபாய் மரகத லிங்கம் கோயிலை கொள்ளையடித்து கோயிலை கொள்ளை கூடாரமாக மாற்றி வைத்திருக்கக்கூடிய சாதனை ஸ்டாலின் அரசாங்கம் செஞ்சிருக்கிற சாதனையா?
ம்.
120 கோடி ரூபாய் பணம் இருந்திருக்குமா அழகர் கோயில்ல? அது 50 கோடி எடுத்து ஆட்டையை போட்டாங்க.
ம்.
சமயபுரம் கோயில்ல 100 கோடி ரூபாய்க்கு மேல இருந்துச்சு, எடுத்து ரோடு போடுறான், பில்டிங் கட்டுறது எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டானுங்க. அறநிலையத்துறை சட்டப்படி அவங்க செய்யக்கூடாது. அறநிலையத்துறை சட்டையும் மதிக்கிறது இல்ல, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் மதிக்கிறது இல்ல. இவனுடைய வச்சதுதான் சட்டம், இவனை அடிச்சதுதான் கொள்ளை. ஏதாச்சும் கேவலம் இருக்கா? 3 மாசமா 4 மாசமா துப்புரவு பணியாளர்கள் போராடிட்டு இருக்கான். கீழே கூவத்துல இறங்கி போராடுறான். துப்புரவு பணியாளர்கள் விடிய விடிய உண்ணாவிரதம் இருக்கான். உங்க முதலமைச்சர் கூலி திரைப்பட விழாவுக்கு போறார். இதுதான் ஸ்டாலின் அரசாங்கத்தோட சாதனையா கே என் நேரு அவர்களே? ஆசிரியர்கள் ஒரு பக்கம் போராடுறாங்க, ஊனமுற்ற பணியாளர்கள் ஒரு பக்கம் போராடுறாங்க, செவிலியர்கள் ஒரு பக்கம் போராடுறாங்க. வெக்கமா இல்ல, சூடு சொரண இல்ல. இது சாதனையா? இதெல்லாம் சாதனைன்னு சொல்றாரா நேரு? கருணாநிதியை விட சிறப்பா செய்யறாரா? உண்மையிலே கருணாநிதி கொள்ளையடிக்க கூட்டத்தின் தலைவனாக இருந்தாலும் ஒரு நிர்வாகம் தெரிஞ்சவர், நிர்வாகம் தெரிஞ்சவர். எம்ஜிஆர் நகர் பக்கத்துல ஒரு பையன் செத்து போயிடுறான். முதல் நாள் படிக்கிறார். லாக்அப் டெத் சம்பந்தமா எடப்பாடி அவர்கள் கேள்வி கேட்டதற்காக ஸ்டாலின் எடப்பாடி கேள்வி கேட்டதற்கு பதில் சொல்றார் ஸ்டாலின் அவர்கள். அவருக்கு காக்கா வலிப்பு இருந்தது, அவர் பொங்கல் வடை பூரி இட்லி பொங்கல்லாம் சாப்பிட்டாரு, அதனால அவர் வந்து மூச்சு திணறி இறந்து போயிட்டாரு அப்படின்னு அறிக்கை தாக்கல் பண்றாரு.
இதெல்லாம் சாப்பிட்டா மூச்சு திணறல் வருமா?
அப்படி முதலமைச்சர் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு.
ம்.
அடுத்த நாள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வருது, கழுத்து நெரிக்கப்பட்ட அந்த பையன் கொலை செய்யப்பட்டான்னு ரிப்போர்ட் வந்துச்சு.
ம்.
அதையும் வெக்கங்கட்டு போய் இப்ப சட்டசபையில படிச்சார் முதலமைச்சர். கருணாநிதி அப்படி இருந்துருவாரா?
அந்த அடுத்த நொடி அந்த டிஜிபியை பதவி விட்டு தூக்கி இருக்க மாட்டாரு. அடுத்த நொடி சிட்டி கமிஷனர் வீட்டுக்கு அனுப்பியிருக்க மாட்டாரு. அவர் நிர்வாகி, கொள்ளையடிச்சாலும் நிர்வாகி. அவரை விட சிறந்தவரா மு க ஸ்டாலின்? இதை விட கருணாநிதியை கேவலப்படுத்தக்கூடிய செயலை ஒருத்தனும் செய்ய முடியாது.
நிச்சயமா.
கருணாநிதியை விரும்பியவர்கள் தான் இன்னைக்கு திமுக இருக்கான். கருணாநிதியை கேவலப்படுத்துறார் கே ஆர் நேரு. ஏன்னா அவருடைய வழக்கில் இருந்து அவரை காப்பாற்றிக் கொள்வதற்காக மு க ஸ்டாலினுக்கு சோப்பு போட்டுட்டு இருக்கார் கே என் நேரு. அதற்காக தான் இதெல்லாம் பேசுறாரு. கேவலம் பிடித்த மனிதர்கள் நிறைந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம்.